Taste Daily. Taste the Daily.
Tirupattur மாவட்டம் வாணியம்பாடியில் பாஸ்ட்புட் கடை ஊழியரை கத்தியை காட்டி மிரட்டி திமுக நிர்வாகியும் அவரது ஆதரவாளர்களும் தாக்குவது வீடியோவாக வெளியாகி பரபரப்பாகியுள்ளது. பெருமாள்பேட்டையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வியாபாரம் முடிந்து கடையை சுத்தம் செய்து கொண்டிருந்த ஊழியர் சலீம் என்பவரை அதே பகுதியைச் சேர்ந்த நிர்மல் மற்றும் அவரது நண்பர்கள் உட்பட மூன்று பேர் குடி போதையில் வந்து கத்தியை காட்டி மிரட்டி தாக்கி அராஜகத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக பாஸ்ட்புட் கடை உரிமையாளர் ரிஷ்வான் புகார் அளித்தும் வழக்கு பதிவு செய்யாமல் காவல்துறை திமுக நிர்வாகிக்கு சாதகமாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஸ்டாலின் ஆட்சியில் திமுகவினரின் இதுபோன்ற செயல்களால் வணிகர்களும் பொதுமக்களும் அச்சத்தோடு வாழும் நிலை உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே மழைநீர் வடியாமல் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். கூனிமேடு ஊராட்சி பக்கிங்ஹாம் கால்வாய் அருகே எமரால்டு வில்லேஜ் பகுதியில் கடந்த மாதம் பெய்த மழையால் நான்கடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கியது. இதனால் மக்கள் வீடுகளை விட்டுவிட்டு இருபத்தைந்து நாட்களுக்கும் மேலாக உறவினர்களின் வீட்டில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது தங்கள் வீடுகளுக்கு வந்து பார்த்த மக்கள் ஏராளமான பொருட்கள் தண்ணீரில் நாசமாகி துர்நாற்றம் வீசுவது கண்டு அதிர்ச்சியுற்றனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் முதல் மாவட்ட நிர்வாகம் வரை இதுகுறித்து மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு நிரந்தர தீர்வாக பக்கிங்ஹாம் கால்வாயில் தடுப்புக்கரை அமைக்க வேண்டுமென எமரால்டு வில்லேஜ் பகுதி மக்கள் நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பக்கிங்ஹாம் கால்வாய் இருக்குது. அந்த பக்கிங்ஹாம் கால்வாய் வந்து தடை பண்ணி வச்சுருக்காங்க தண்ணி போகிறது. அதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி பண்ணால் மட்டும்தான் இங்கேருந்து தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். எவ்வளோ சீக்கிரம் இது பண்ண முடியுமோ அது பண்ணாதான் நாங்கள் எங்களோட குடியிருப்புலேருந்து வந் வெளியில் இருக்கோம். நாங்கள் இங்கே வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.